வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது shruti tv. திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் உள்ள ஆதிரங்கம் கிராமத்தில் 10ஆம் ஆண்டு நெல் திருவிழா நடைபெற்றுட்டு இருக்கு. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம், வாங்க.
கடந்த 9 ஆண்டுகளாக ஆதிரங்கம் கிராமத்தில் நெல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. இந்த ஆண்டு 10ஆம் ஆண்டு தேசிய நெல் திருவிழாவாக தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகா, ஒரிசா, மேற்கு வங்காளம், தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களுடைய விவசாய பிரதிநிதிகளோடு இந்த விழா இன்றைக்கி நடந்திருக்கின்றது. இந்த விழாவில் கிட்டத்தட்ட 2 நாட்களிலே 486 பேர்கள் பதிவு பண்ணியிருக்கின்றார்கள். பதிவு பண்ணாமல் பலர் வந்திருக்கின்றார்கள். இங்கே வருகை தந்து பதிவு பண்ண விவசாயிகளுக்கெல்லாம் 156 வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை ஒரு விவசாயிக்கு 2 கிலோ என்ற அடிப்படையில் வழங்கியிருக்கின்றோம். இந்த 2 கிலோ என்பதை ஒரு ஏக்கரில் ஒற்றை நாட்டு முறையில் சாகுபடி செய்வதற்காக இந்த விவசாயிகள்கிட்ட வழங்கியிருக்கின்றோம். விவசாயிகளுடைய செலவை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த ஒற்றை நாட்டு நடவு முறையை ஐயா நம்மாழ்வார் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த நோக்கத்தை தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நாம் கொடுக்குற நெல்லெல்லாம் வெறும் நெல்லல்ல, வெறும் அரிசி அல்ல, வெறும் உணவல்ல. ஒவ்வொரு பாரம்பரிய அரிசிகள்லையும் மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்முடைய பாரம்பரிய அரிசி மட்டும்தான் நோயை போக்க முடியும். நம்ம முன்னோர்கள் உணவே மருந்து, மருந்து உணவு என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடிப்படையை நாம் சாப்பிட்ற உணவில் இருக்குது. இன்றைக்கி நாம் சாப்பிட்ற பட்டத்திட்டப்பட்ட அரிசியெல்லாம் பல்வேறு வியாதிகளுக்கு ஆளாக்கியிருக்கின்றன. நமக்கு ஒரு சர்க்கரை நோய் என்று சொல்லிவிட்டால் மருத்துவர்களெல்லாம் அரிசி உணவை சாப்பிடாதீர்கள் என்று சொல்கிறார்கள். அங்கே மருத்துவர்கள் மத்தியிலே ஒரு புரிதல் இல்லை. எந்த அரிசியை சாப்பிடக்கூடாது, எந்த அரிசியை சாப்பிட வேண்டும் என்ற புரிதல் கூட இன்றைக்கு இல்லை. அதே நேரத்தில் நாம் பட்டத்தீட்டப்பட்ட அரிசிகளை உதறிவிட்டு நம்முடைய பாரம்பரிய அரிசியை சாப்பிட்டோம் என்று சொன்னால் 3 வேளையுமே சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். தொடர்ந்து நம்முடைய பாரம்பரிய அரிசிகளை, சிவப்பு அரிசிகளை சாப்பிட்டு வந்தோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நோய்களையும் போக்க முடியும். நம்முடைய முன்னோர்கள் எந்தெந்த அரிசியை எந்த காலகட்டத்தில் சாப்பிட வேண்டும் என்று ஒரு வரையறுத்திருக்கின்றார்கள். இளைஞர்கள் திருமணத்திற்கு முன்பாக மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிட வேண்டும். திருமணத்திற்கு பிறகு கவுனி அரிசியை சாப்பிட வேண்டும். மகப்பேறு காலத்தில் மகளிர்கள் பூங்கார் அரிசியை சாப்பிட வேண்டும். குழந்தை பிறந்த பிறகு பால் குடவாழை அரிசியை சாப்பிட வேண்டும். குழந்தை வளர்ந்து முதல் உணவாக எடுத்துக்கொள்ளும் போது வாடன் சம்பா அரிசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நம்முடைய உணவு கலாச்சார பண்பாடுகளை எல்லாம் நமக்கு முன்னோர்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதிலிருந்து விலகி போனதன் காரணமாக இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைக்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம். அந்த வகையில் தான் இந்த நெல் திருவிழா உழவர் மத்தியிலையும் நுகர்வோர் மத்தியிலையும் எடுத்து செல்லப்படுகிறது. ஆதிரங்கத்தை மையமாக நடைபெற்ற 10 ஆண்டு நெல் திருவிழா அடுத்த கட்டமாக தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூட பல விவசாயிகள் தங்களுடைய மாவட்டங்களில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். தெலுங்கானாவில் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இப்படி நடத்தினாலும் கூட நாம் தமிழகத்திலே இதை தொடர்ந்து ஐயா நம்மாழ்வார்கள் துவக்கி வைத்தபடி மே மாதத்திலே கடைசி வாரத்திலே மாநில அளவில் நடத்துகின்ற நெல் திருவிழாவிலும் சரி, தேசிய நெல் திருவிழாவிலும் நம்முடைய உழவர் பெருமக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக உழவன்.
காரணம், 2 கிலோ கொடுத்து 4 கிலோ வாங்குவது மூலமாக தான் இன்றைக்கி உழவர் மத்தியிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க முடியுது. இன்றைக்கு 27,000 பேருக்கு இந்த நெல்களை கொடுத்திருக்கின்றோம் என்று சொன்னால் அது உங்களுடைய வருகை முக்கியம், உங்களுடைய பங்களிப்பு முக்கியம். அனைவரும் கைகோர்ப்பு போதுதான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் காண முடியும் என்பதை தெரிந்து கொண்டேன்.